தேசிய அளவில் நடைபெற்ற மல்யுத்த போட்டியில் பதக்கம் வென்று சொந்த ஊர் திரும்பிய வீரர்களுக்கு பட்டாசு வெடித்து மேலதாளத்துடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஹரியானா மாநிலத்தில் தேசிய அளவிலான கிராபிளிங் மல்யுத்த போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் தமிழ்நாடு சார்பில் கலந்து கொண்ட ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அலங்கார மாதா மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவி கனிஸ்ரீ ஐம்பத்தாறு கிலோ எடைப்பிரிவில் ஒரு தங்கப்பதக்கம் வென்றார். தொடர்ந்து ஐம்பத்தி இரண்டு கிலோ எடைப்பிரிவில் கனிஷ்கா, பிரபாகரன், முகிலரஸ்வரன் ஆகிய மூன்று மாணவர்களும் மூன்று வெள்ளிப்பதக்கமும் இரண்டு வெண்கலப் பதக்கமும் பெற்று தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்த போட்டியில் பதக்கங்களை குவித்த வீரர்கள் அடுத்த மாதம் இலங்கையில் நடைபெற உள்ள ஆசிய மல்யுத்த போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். இந்த நிலையில் சொந்த ஊர் திரும்பிய வீரர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு பள்ளியின் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பட்டாசு வெடித்து பொன்னாடை போர்த்தி மேலதாளங்களுடன் உற்சாக வரவேற்பு நிகழ்த்தினர்.